வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. கொடுக்கக்கூடிய எல்லா பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நல்லதை தேடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கிறனால தான் இந்த நல்ல விஷயங்கள் உங்களுடைய பார்வைக்கு வந்திருக்கு. சரிங்களா? இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கான அற்புதமான ஒரு பதிவு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க, உங்களுக்கு கெட்ட நேரமே இருந்தாலும் அதை நல்ல நேரமாக மாற்றிக்க போகிறீங்க. அதற்கான ஒரு முக்கியமான தகவல்களும் இந்த பதிவில் இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அதற்கான முழுமையான பலன்களை நீங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெறலாம். சரிங்களா? இப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கான விஷயங்கள் என்னன்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்க்க ஆரம்பிப்போம். குருவுக்கெல்லாம் குருன்னு சொல்லக்கூடிய, அதாவது தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசிக்கார நண்பர்களே, மிகுந்த எதிர்பார்ப்போட வாழ்க்கை ஆரம்பமாகி ஒரு கட்டத்தில் நீங்கள் போட்ட திட்டங்கள் ஓரளவுக்கு தான் கையில் கிடச்சிருக்கும். பெருமளவுக்கு விதிகள், அதாவது சூழ்நிலைகள் தான் உங்களை வழிநடத்திட்டு இருக்கும். சூழ்நிலை காரணமாக தான் வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கீங்க. தற்பொழுது செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு சில ஆபத்துகளை கொடுத்தாலும் அதையும் அதிர்ஷ்டமாக மாற்ற போகிறவர் யாருன்னா குரு பகவான் தான். ஆமாங்க, குரு பகவானுடைய அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஜூலை இருபத்தெட்டு வரைக்குமே சில நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் கடகராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு. இந்த மாற்றங்கள், அதாவது கன்னிராசிக்கு சனி பகவானுடைய நேர் பார்வைக்கு போறாருங்க. சரிங்களா? இதன் காரணமாக தான் தனுசு ராசிக்காரர்கள் இந்த நாற்பத்தைந்து நாட்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்ட நாட்களாக மாற இருக்கு. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் உங்களுடைய சுயஜாதகத்தில் ஒருவேளை நேரம் சரியில்லாமல் இருந்தாலும் அதை நல்ல நேரமாக மாற்றிக்கிறதுக்கான வழிமுறைகளையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம், நண்பன், கணவன், மனைவி யார் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும். தனுசு ராசிக்காரர்கள் உண்மையிலுமே கொடுத்து வச்சவங்க. அட போங்க, நீங்கள் என்னங்க, எங்கள் வாழ்க்கை கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதில் நாங்கள் வேறு இந்த ராசியில் ஏன்டா பிறந்தேன்னு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கான சில விதிமுறைகளை கண்டிப்பாக மாற்றிக்கணும். ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள் குரு பகவானுடைய அமைப்பால் மிக உயர்ந்த இடத்தில் உங்கள் வாழ்க்கை முறைகளை நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைங்க, என் லைஃப்பில் அப்படிப்பட்ட அமைப்பே இல்லைங்க அப்படின்னா, ஒருத்தருடைய வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னா அந்த உடனே சனி பகவானுடைய பாதிப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்குவாங்க. சரிங்களா? ஆனாலும் செவ்வாய் பகவான் அப்படின்றவரும் சாதகமாக இருக்கணும். இல்லைன்னா செவ்வாய் பகவான் மூலமாகவும் சில பாதகமான விஷயங்களும் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது வரும். ஆகவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் சில கெட்டதை ஒதுக்கிட்டு நல்லதை உள்ளே கொண்டு வர்றதுக்கான வழிகளை பார்க்கணும். முக்கியமாக வண்டி வாகனங்கள் இதில் பிரயாணம் பண்ணும்போது, ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கவனம் தேவை. உங்களுக்கு ஆப்போசிட்டில் வர்றவங்க எப்படி வராங்கன்னு தயவு செஞ்சு கவனத்தை வச்சு ஓட்டணும். ஏன்னா இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களால ஒரு நிலையில் மனதை கொண்டு வர முடியாது. இந்த பதிவை பார்க்குற தனுசு ராசிக்காரங்க உண்மைன்னா உண்மைன்னு சொல்லணும். நீங்கள் இந்த காலகட்டம் உங்களால் மனசை ஒருநிலைப்படுத்த முடியுதா? இல்லை. ஒரு விஷயத்தில் கான் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியுதா? இல்லை. குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருமணமான பெண்கள் தனுசு ராசிக்காரர்களில் பிறந்தவங்க, இவர்களுக்கு மீது தேவையில்லாத பழிகள் போடுவது, தேவையில்லாமல் இவங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்குதுன்னு சொல்லி சில சொந்த பந்தங்கள் இவங்களை சுற்றி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் இவங்க நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இருந்திருப்பீங்க. செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு விதத்தில் இதுலேருந்து அப்படியே விடுதலை ஆக போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களை அடிக்கடி சீண்டி கொண்டிருந்தவர்கள் இனி உங்களை கண்டு அமைதியாக செல்ல போகிறார்கள். ஏன்னா நீங்கள் அதற்கான சில அடுத்த கட்ட முன்னேறு முன்னேற்பாடுகளை பண்ண போகிறீங்க, முயற்சிகளை உள்ளே கொண்டு வர போகிறீங்க. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உறவுகளுக்கு காரணகர்த்தாவாக நம்ம பார்ப்போம், சரிங்க சரிங்களா? இப்போ உடன்பிறப்புகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உடன்பிறப்புகளுக்கான கிரகம் இவர், சரிங்களா? அப்படி பார்த்தா உடன்பிறப்புகள் கிட்ட அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு சின்ன வயசில் இருந்திருப்பாங்க. ஆனால் வளர வளர கருத்து முரண்பாடுகள் நிறைய வரதை பார்த்துருப்பீங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு ப்ராப்ளம், அடிக்கடி ஏதாவது ஒரு வாக்குவாதம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல, உங்கள் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து கொண்டு மூன்றாம் இடத்தை செவ்வாய் பகவான் பார்ப்பது உங்களுக்கு இந்த ஒற்றுமை தேவை. ஆனால் அந்த ஒற்றுமையை நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க அந்த ஒற்றுமையை குலைப்பார்கள், அந்த ஒற்றுமைக்கு எதிராக இருப்பார்கள். இதுவும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். சனி பகவான் நான்காம் இடத்துல இருந்து பார்வை கொடுப்பதால செவ்வாய்க்கு செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகளுக்கு அலைச்சல் ஏற்படும். செ அதாவது பாருங்க, செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய காலம். ஆனால் சனி பகவான் வந்து நான்காம் இடத்துல இருந்து பார்வையை கொடுப்பதால அந்த நல்லதை பண்ணி முடிக்க அலைச்சல் ஏற்படும். தற்போதைய காலகட்டம் தனுசு ராசிக்காரங்க ஒவ்வொரு சின்ன விஷயத்தை கூட அலைஞ்சு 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 பண்ணக்கூடிய சூழ்நிலை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உடல் சோர்வின் மூலமாக செலவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கழுத்துக்கு கீழ் பகுதியில், கழுத்துக்கு கீழேருந்து தொப்புள் வரைக்குமே அந்த அந்த உடல் சார்ந்த விஷயங்களில் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இதில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதே போல் பயணங்கள், அதுவும் நான் சொன்னேன், கவனமாக இருக்கணும். சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்துல பயிற்சி ஆகியிருக்கார். இதனால் அனாவசியமான செலவுகளை அவர் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள், சொந்த பந்தம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்து உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசுக்கு அவங்க பிளான் பண்ணுவாங்க. எப்படின்னா, ட்ரீட் வை, அது வை, இது வை, இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, வாங்க ஜாலியாக வெளியே போகலான்னு சொல்லிட்டு உங்களை கூப்பிட்டு போய் செலவு பண்ண வச்சுருவாங்க. அவங்க என்னமோ செலவு பண்ணுற மாதிரி கூப்பிட்டு அங்கே போய் பார்த்தா உங்கள் கையில் இருக்கிற காசெல்லாம் அவங்க செலவு பண்ண வச்சுருவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேவையற்ற செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் செவ்வாயும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, சுக்கிரனும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதனால் வேலை விஷயங்களில் பதவி உயர்வு இது போன்ற சில விஷயங்களுக்காக கடல் கடந்து நீண்ட பயணம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்காக நீங்கள் கொஞ்சம் தொலை தூரம் பயணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து நீங்கள் அலைச்சல்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நண்பர்கள் மூலமாக இந்த அலைச்சல், சில அலைச்சல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குருவும் சனியும் சாதகமாக அடுத்த காலகட்டத்தில் செயல்படுவாங்க. தனுசு ராசிக்கு சனி பகவான் சில நேரங்களில் எதிரே நின்னாலுமே சாதகமான பலன்களை கொடுப்பார். சரிங்களா? இது கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள் உங்களுக்கான நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும் இந்த நேரத்தில். சரிங்களா? அப்போது வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கடின உழைப்பு தேவை. ஆல்ரெடி எழுதி ஒரு மார்க்கில் போகிறது, ரெண்டு மார்க்கில் போகிறது, தொடர்ந்து ரெண்டு மூணு வாட்டி தோல்விகளை பார்த்த நபராகவும் இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த நேரத்தில் தொடர் முயற்சி தேவை. செலவும் அப்படி தான். கைக்கு பணம் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இந்த பக்கம் பணம் வரும், இந்த பக்கம் செலவு சரியாக நிற்கும். அப்புறம் எங்கெங்க நாங்கள் எடுத்து சேமிப்பு பண்ணி வைக்கிறது? ஒரு பக்கம் பணம் வர்றதும் தெரியல, போகிறதும் தெரியல. ஐயா, தனுசு ராசிக்காரர்கள் அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சூழ்நிலை தான் உங்கள் வாழ்க்கையை வழி நடத்துது. நீங்கள் ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க, என்றைக்குமே எந்த மனிதனுக்குமே சூழ்நிலை வழிவிடாது. சூழ்நிலை நமக்கேற்ற மாதிரிலாம் மாறாது. இப்போ உங்களுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு வைங்க, நீங்கள் ஒரு வேலை விஷயமா வெளியே கிளம்பிட்டீங்க இன்டர்வியூக்கு. இப்போ இந்த மழை நிற்கணும், நின்னா தான் நான் இன்டர்வியூக்கு போக முடியும், வேலைக்கு போக முடியும், சம்பாதிக்க முடியும். உடனே மழை நிற்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா நிற்குமா? இல்லை. அப்போ சூழ்நிலைகள் நமக்கு ஏற்ற மாதிரி எல்லா நேரத்துலையும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை.
அந்த சூழ்நிலைகள் தான் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்களை அப்படியே சிலந்தி வலை மாதிரி பின்னி வச்சிருக்கு. ஒன்றும் இல்லை, இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களே உங்களுடைய லைஃப்பை திரும்பி பாருங்க. உண்மையிலுமே உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியா லைஃப் போயிட்டுருக்கு? இல்லையே. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தானே நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்க. அதுதானே உங்களை ஆட்டி படைக்குது. அப்போ இன்னைக்கு, நாளைக்கு, இல்லை நேற்று அப்படின்னு ஒவ்வொரு நாளும், நேற்று இன்னைக்கு நாளைக்குன்னு ஒவ்வொரு நாளும் நீங்கள் மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க தான். ஆனால் அங்கே நீங்கள் நினச்சது நடக்குதான்னு கேட்டால் இல்லை. சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வளைஞ்சு வளைஞ்சு நெளிஞ்சு ஓடிட்டு இருக்கீங்க. அப்போ திரும்பி பார்த்தா நிறைய காலகட்டம் சூழ்நிலைக்காகவே வாழ்ந்திருப்பீங்க. அப்போ உங்களுடைய ட்ரீம், உங்களுடைய கனவு, நீங்கள் உங்களுடைய இலக்கு, இதையெல்லாம் அடையிறதுக்கான நேரத்தையும் காலத்தையும் சூழ்நிலைக்காகவே செலவு பண்ணிட்டீங்க. அப்போது தனுசு ராசிக்காரர்கள் அடிப்படை அஸ்திவாரத்தில் சரி பண்ணணும். என்னன்னா, ஐயா நீங்கள் சூழ்நிலை கைதியாக இருக்கீங்க, சூழ்நிலை தான் உங்களை வழி நடத்துது, உங்களுக்கு உங்களுடைய விருப்பத்துக்கு எதுவும் பண்ண முடியலன்றப்ப நீங்கள் அதை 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 பிரேக் பண்ணிட்டு மேலே வரணும் அப்படின்னா அந்த சூழ்நிலைகளை விட நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா, இதுவும் நான் முன்னாடியே சொன்னேன், தற்பொழுது தனுசு ராசிக்காரங்க ஒருநிலைப்படுத்த முடியாத, மனசை ஒருநிலைப்படுத்த முடியாத அளவுக்கு குழப்பத்தில் டிப்ரெஷனில் இருக்கீங்க. இதை என்னைக்கு, இதுதான் உங்களுடைய அடிப்படை அஸ்திவாரத்தில் நீங்கள் வீக்காக இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். இதை நீங்கள் சரி பண்ணணும். அது இல்லாமல் ஏமாற்றம் அப்படின்ற ஒரு விஷயமும் முக்கியமாக கவனமாக பார்த்தா இந்த வருமானம் வே இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க. பணம் சார்ந்த விஷயம், சின்ன பணமோ பெரிய பணமோ ஆக மொத்தம் நம்பி ஏமாற்றத்தை பார்த்துருப்பீங்க. இது என்ன பண்ணியிருக்கோம் அந்த ஏமாற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனதளவில் ஒரு டிப்ரெஷனை ஏற்படுத்திருக்கீங்க. எல்லாத்தையும் சந்தேகமாக பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற தனுசு ராசிக்காரங்களே ஒவ்வொரு விஷயத்தையுமே சந்தேகமாக தான் இப்போ நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ ஒரு நபரை பார்த்தாலும் எதுக்காக நம்மகிட்ட பேசுகிறாங்க, இவங்களுக்கு என்ன தேவை இருக்கும், இப்படி ம இப்படிப்பட்ட மைண்ட் தாட் வந்திருக்கும். யாரை நம்புறதுனே தெரியல அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இருக்குதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ செவ்வாய் பகவானுடைய தாக்கம் இருக்குன்னா அவர் நல்லதும் கொடுப்பாரு, சில கெட்டதும் இருக்கும். அப்போ அந்த கெட்டதை ஃபேஸ் பண்ணுறீங்கன்றப்ப அது இப்படி தான் வருது. அந்த சந்தேகங்கள், குழப்பங்கள், மைண்ட் டிப்ரெஷன், கோவப்படுறது. இப்போ பாருங்கள், கொஞ்ச நாளாக கோபமும் அதிகமாக வந்துட்டுருக்கு உங்களுக்கு. ஏன்னா அந்த விரக்தி, மனதில் ஏற்படக்கூடிய விரக்தி. நான் சில பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருக்கேன், தனுசு ராசிக்காரங்க அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை என்னென்னா, எனக்கு மட்டும் ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்ற வார்த்தை தான். நான் மட்டும் என்ன பண்ணேன், நான் என்ன தப்பு செஞ்சேன், எதுக்கு எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? ஐயா, பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அங்கே ஒருத்தர் நீங்கள் சரியான விஷயங்களை எதிர்பார்ப்பீங்க, ஆனால் மீதி ஒம்பது பேர் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அப்போ அங்கே நீங்கள் நல்லவராக இருந்துமே அந்த மற்றவர்கள் வந்து ஒம்பது பேர் வந்து கெட்டவங்களாக இருக்காங்கன்னா அப்போ அவங்க கெ அந்த ஒம்பது கெட்டவங்களுக்கும் நீங்கள் தான் கெட்டவங்க மாதிரி தெரிவிங்க. அதுக்கு நீங்கள் கெட்டவங்களாக மாறுங்கன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். தனுசு ராசிக்காரர்கள் என்றைக்குமே யாருக்காகவுமே அவர்களுடைய குணநலன்களையும் பண்புகளையும் மாற்றிக்கூடாது. நீங்கள் என்றைக்குமே நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய நபராக தான் இருக்கணும். இன்றைக்கி உங்களுக்கு சோகங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னா உங்களுக்கான சில விதிமுறைகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக இந்த காலகட்டம் நீங்கள் துறவிகளுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க, தனுசு ராசிக்காரங்க துறவிகளுக்கு மஞ்சள் நிற உடைகளை தானம் கொடுக்கறது மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். மஞ்சள் நிற இனிப்புகள், மஞ்சள் நிறத்தில் உள்ள இனிப்புகளை குரு பகவானுக்கு வச்சு படைச்சு நல்லா மனதார வேண்டிக்கிட்டு, சரிங்களா, பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கொடுக்கணும். இதை மாதத்தில் ஒரு வியாழக்கிழமையாவது பண்ணிருங்க. ஒரு வியாழக்கிழமையாவதும் ஒரு பத்து ஏழை எளிய மக்களுக்கு, இப்போ நம்ம சொன்னதை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பத்து பேருக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்காவது இதை பண்ணணும். மஞ்சள் ஒவ்வொரு மாதத்தில் ஒரு வியாழக்கிழமையாக பார்த்து மஞ்சள் நிற உடைகளை துறவிகளுக்கு தானம் கொடுக்கணும். மஞ்சள் நிற இனிப்புகளை குரு பகவானுக்கு வச்சு படைச்சு மனதார உங்களுடைய வேண்டுதல்களை வேண்டிக்கோங்க. சரிங்களா? நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வலிமையான ஒரு வழிபாடாக நம் நீங்கள் இதை பண்ணுங்க. சரிங்களா? அதே போல் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கெட்ட நேரத்தையும் நல்லதாக மாற்றிக்க போகிறீங்கன்னு நான் ஒரு விஷயம் சொன்னேன் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அது எப்படிங்க? எனக்கு இப்போ நேரம் சரியில்லாத மாதிரி தாங்க இருக்குது, எதுவுமே சரியாக வரலிங்க, தொட்டது எதுவுமே சரியாக வரமாட்டேங்குது, ஏதோ ஒரு தடங்கள் தாமதம். எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு மனிதருக்கு எவ்வளவு கெட்ட நேரமாக இருந்தாலும் சரி, மதுரையில் உள்ள, நோட் பண்ணிக்கோங்க, மதுரை காலதேவி கோவில், மதுரை காலதேவி கோவில், இந்த கோவிலுக்கு சென்றால் கெட்ட நேரமும் நல்ல நேரமாக மாறும். இந்த கோயிலின் அப்படி என்னங்க சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவு முழுவதுமே கோவில் நடை திறந்திருக்குங்க. கோவிலை பதினோரு சுற்றுக்கள் வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் சுற்றி வந்து காலச்சக்கரத்தின் முன் அமர்ந்து தரிசித்தால் போதும், எப்பேற்பட்ட கெட்ட நேரமும் விலகி நல்ல நேரம் பிறக்கும். இது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்கான கடவுள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக மாறும். வாய்ப்பு இருப்பவர்கள் நிச்சயமாக போயிட்டு வாங்க மதுரை காலதேவி கோவில். சரிங்களா? பதினோரு சுற்றுகள் வலமிருந்து இடம், இடமிருந்து வலம் சுற்றி வரணும். இரவு முழுவதுமே கோயில் நட திறந்து தான் இருக்கும். சுற்றி வந்துட்டு காலச்சக்கரத்தின் முன் அமர்ந்து தரிசிக்கணும். இது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும், இதுவரைக்கும் எதெல்லாம் தடை ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னீங்களோ அதை எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிட்டு மேலே வருவீங்க. நான் பல பதிவுகளை சொன்னதை இப்போவும் சொல்கிறேன். ஐயா, உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் சில அமைப்புகளே இல்லைனாலும் நீங்கள் விட்டுறாதீங்க. இல்லை அவ்வளோதான், நம்ம தலையெழுத்து இதுதான், கடவுள் நமக்கு இதுதான் கொடுத்தான், என்னடா பண்ணுறது, கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இல்லை ஜாதக அமைப்புலேயே அது இல்லைன்னாலும் என்னுடைய முயற்சியால் நான் கொண்டு வருவேன் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளில் இறங்குவீங்க. அதில் வெற்றி கிடைக்குது தோல்வி கிடைக்குதுன்றதெல்லாம் அடுத்த பட்சம். பட் நீங்கள் ஒரு நிலைப்பாட்டில் நிற்கிறீங்க பார்த்தீங்களா, அதுவே தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல் வெற்றி. நிஜமாக சொல்கிறேங்க, தனுசு ராசிக்காரங்க ஒரு மனநிலைப்பாட்டில் ஒரு முடிவை எடுத்துட்டிங்கனாவே அது எப்பேற்பட்ட முடிவாக இருந்தாலும் சரி, முடிவு எடுக்கும் போதே பாதி சக்ஸஸ்ன்னு அர்த்தம். ஏன்னா ஆரம்பம் தாங்க உங்களுக்கு எப்பவுமே ப்ராப்ளம். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப்பில் எந்த விஷயமும் அந்த ஸ்டார்ட் பண்ணுறது தான் ப்ராப்ளம். அது ஒன்ஸ் பிக்கப் ஆயிடுச்சுன்னா நல்லா நீங்கள் மிகப்பெரிய அந்த எதிர்ப எதிர்காலத்தை உருவாக்கிடுவீங்க. ஆனால் இதெல்லாம் பண்ணிடுவேன், இதெல்லாம் செஞ்சிருவேன் அப்படின்னு திடகாத்திரமாக உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் அந்த ஆரம்பமே பிரச்சனையாக இருக்கிறனால தான் உங்களை மற்றவங்க எடை போட்டுறாங்க ஈஸியாக. பாருங்கள், கடந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். நம்ம யார் யாரெல்லாம் நம்ம நம்ம முன்னாடி நின்று பேச யோசிச்சாங்களோ அவங்கெல்லாம் கூட இன்றைக்கி குரல் உசத்தி உங்கள் முன்னாடி பேசுவ பேசியிருக்கிறத பார்த்துருப்பீங்க. இதனால் மன வேதனைகளும் மத மன குமரல்களும் இருந்திருக்கும். நமக்கா இந்த நிலமை அப்படின்லாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் என்ன நடந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு ஒரு சமுதாயத்தில் ஒரு சிறந்த மனிதனுக்கான ஒரு அடையாளங்கள் உங்களுக்கு இருக்குது தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதை மட்டும் என்றைக்கு நீங்கள் இழந்துடக்கூடாது. அப்போ நீங்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த வழிமுறைகள் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஃபேமிலியில் இருக்கிறவங்கள்ட்டையும் ஒரு விஷயத்த சொல்லிடணும், அதிகமாக எந்த விஷயத்தையும் வெளியே ஷேர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கான வேலை, ஏன்னா தனுசு ராசிக்காரங்க பண்ணுற சில நேரங்களில் பண்ணுற மிஸ்டேக்கும் இதுதான். உங்களால் ஒரு விஷயத்தை கட்டி காப்பாற்றவே முடியாது. ஆமாம், நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒரு ரகசியத்தை உங்களால் காப்பாற்ற முடியுமான்னு பார்த்தா இல்லை. அது என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் உங்களே அறியாமல் நீங்கள் அதை சொல்லிடுவீங்க.
அழகாக ஈஸியாக உங்களை நம்ப வச்சுருவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ரெண்டு வார்த்தை த நல்லபடியாக யாராவது பேசுனாங்கன்னா அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. உடனே அவங்க நம்ம லைஃப்க்காக தான் நல்லது நினைக்கிறாங்க, அவங்க என்ன சொன்னாலும் கேட்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டு போவீங்க. ஆனால் அவங்களாலே என்னைக்காவது ஒரு நாள் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறப்ப தான் உங்களுக்கு தெரியும், ஐயையோ தப்பு கணக்கு போட்டோமோ அப்படின்னு யோசிப்பீங்க. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் அவசர முடிவுகளை மட்டும் எடுக்காதீங்க, சரிங்களா? குரு பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. குரு பார்த்தால் கோடி நன்மை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு தேவையான எல்லா சுபயோகங்களையும் அடைவதே இந்த குரு பகவான் பார்வை இருக்கிறப்ப தான். அப்போ அவர் தான் உங்களுக்கு அதிபதி. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? வைரம் போல ஜொலிக்கணும். வைரம் போல. தனுசு ராசிக்காரர்களுக்கும் வைரத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. என்ன தெரியுங்களா? வைரம் எப்படி அதற்கான இடத்தில் இருந்தால் விலை மதிப்பே இல்லையோ அந்த மாதிரி தான் தனுசு ராசிக்காரங்க. உங்களுக்கு மரியாதை உள்ள இடத்தில், உங்களுக்கு வேல்யூ உள்ள ஒரு இடத்துல இருந்துட்டீங்கன்னா எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களை மதிக்காத இடத்துல, உங்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுக்காத இடத்துல, உங்களுடைய அருமை என்னன்னு தெரியாத இடத்துல இருந்தீங்கன்னா அது வைரமாகவே பார்க்க அவங்களுக்கு தெரியாது, உங்களுடைய வேல்யூ என்னன்னு தெரியாது, உங்களை அலட்சியம் தான் படுத்துவாங்க. அதனால நீங்கள் உங்களுக்கான வேலையாகட்டும் தொழிலாகட்டும் சரியான இடத்துல அந்த கடின உழைப்பை கொடுங்க. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வந்து ஃபினான்ஷியலாக ஸ்ட்ராங் ஆயிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லாம் உங்களை தேடி ஓடி வருவாங்க. அதனால் தனுசு ராசிக்காரர்கள் தன்னுடைய லைஃப்பில் இவங்க ஏமாற்றிட்டாங்க, இவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க, இவங்க நம்மளை தம் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னு உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. ஏன்னா மிக சீரும் சிறப்புமாக வாழக்கூடிய அம்சம் கொண்டவர்கள் நீங்கள். அதை நீங்கள் இங்கே மற்றவர்களால் நீங்கள் கெடுத்துக்கூடாது. ஐயா இங்கே ஆயிரம் பேர் பார்ப்பாங்க, பேசுவாங்க, எந்த விதத்தில் பார்க்குறாங்க, என்ன விதத்தில் பேசுகிறாங்களா நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இங்கே அவங்க அவங்க எப்படி எப்படி இருக்காங்க, என்னென்ன பண்ணுறாங்கன்றது அவங்கவுங்க மனசாட்சிக்கு தான், கடவுளுக்கு தான் வெளிச்சம். அப்போ நம்மளுடைய நல்லதை நம்ம கரெக்டாக கையில் பிடிச்சுன்னு கடவுள் கொடுத்து இந்த ஒரு வாய்ப்பு தான் உங்களுக்கு. இந்த பேரில், இந்த உருவத்தில், இந்த இடத்துல நீங்கள் இந்த ஒரு முறை தான் வாழ போகிறீங்க. இந்த ஒரு வாய்ப்பில் என்னென்னலாம் நல்லதை உள்ளே கொண்டு வர முடியுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் நீங்கள் தான் கொண்டு வரணும். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஆகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த நம்புகிறேன். உங்களால் முடியாது எதுவும் இல்லைங்க, நான் திரும்ப சொல்கிறேன். குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் பொதுவாகவே பொதுவாகவே பிரகாசமான வாழ்க்கையை அமைச்சுக்குவாங்க. அதில் உங்களுக்கு நிறைய பங்கு இருக்குது. தயவு செஞ்சு இது வரைக்கும் நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி இதுதான் நம்ம லைஃப்னு நீங்களாக ஒரு முடிவு பண்ணிடாதீங்க. இங்கே எது அதாவது இங்கே முடியாதுன்னு சொன்னதை பலரும் சாதிச்சு காட்டியிருக்காங்க.
நீங்கள் மன அழுத்தத்துக்கு போகாதீங்க, சரிங்களா? ஆகவே இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த மூலிகை சாம்பிராணி பற்றி பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சிருவோம். மூலிகை சாம்பிராணி, கந்திர்ச்சி சாம்பிராணி இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி தயார் பண்ணது. நா நாய்க்கடுகு, வெண்கடுகு கந்திஷ்டிக்குரியது. குங்குளியம் சிவபெருமானுக்குரியது, பண ஈர்ப்பு தன்மை. பச்சை கற்பூரம் பண ஈர்ப்பு தன்மை. கிராம்பு மகாலட்சுமி தாயாருக்குரியது. மருதாணி விதை மகாலட்சுமி தாயாருக்குரியது. வில்வ இலைப்பொடி சிவபெருமானுக்குரியது. அருகம்புல் பொடி விநாயகருக்குரியது. பால் சாம்பிராணி இறை ஆகர்ஷண சக்தி. ஜவ்வாது இறை ஆகர்ஷண சக்தி. வெட்டிவேர் வெற்றியை கொடுக்கக்கூடியது. இந்த மூலிகைகளை எல்லாம் காய வச்சு அரைச்சு சாம்பிராணியாக நம்ம கொடுக்குறோம். இதில் எந்த கெமிக்கலும் இல்லை. வாங்கினவங்க எல்லாருமே நல்ல ரிசல்ட்டை சொல்லிட்டீங்க. ஓகே, வெளிநாடுகள்லேருந்து எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையிலுமே எந்த நல்லதை நம்ம நோக்கி எதிர்பார்த்து கொடுத்தோமோ அந்த நல்லது வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. இதனால தான் நான் நம்புகிறேன் இந்த வார்த்தையை, நல்லது நல்லவர்களோட தான் கனெக்ட் ஆகும்னு. இப்போ இந்த நான் இந்த இப்போ நான் சொன்ன இந்த ஒவ்வொரு மூலிகையுமே எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இது எல்லாம் ஒன்று சேர்ற இடம் எப்படி இருக்கும்? அந்த பயங்கரமான அந்த அதிர்வலைகள், நல்ல அதிர்வலைகள், அதுதாங்க நமக்கு நல்லது கொடுக்கும். நீங்கள் அதிர்வலைகளை நம்புங்க, நிஜமாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், அதிர்வலைகள் நம்புங்க, உங்களை கைவிடாது. மனிதர்கள் கூட உங்களை ஏமாத்திடுவாங்க, ஆனால் வைப்ரேஷன் உங்களை கைவிடாது. நல்ல வைப்ரேஷனாக உங்கள் லைஃப்குள்ளே நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ப்ராப்ளத்தில் இருந்தாலும் நீங்கள் மேலே வந்துடுவீங்க. இதுதான் உண்மை. மனிதர்கள் கூட பல இடத்துல நம்மளை காலை வாரி விட்டுறலாம், முதுகில் குத்திடலாம். ஆனால் அதிர்வலைகள் நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதை கரெக்டாக சிந்தாமல் சிதறாமல் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதை மறந்துடாதீங்க, சரிங்களா? சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. Nine three four five three nine seven nine six seven. நேற்று ஆர்டர் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி கொரியர் போயிடுச்சு. இன்றைக்கி ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு நாளைக்கு நம்ம அனுப்பிடுவோம். எப்படி தயார் பண்ணுறோம், அதாவது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் என்னென்ன ஆட் பண்ணுறோன்ட்டு. காய வச்சு அரைச்சி தான் தயார் பண்ணுறேன். இருந்தாலும் அது ஒரு வீடியோவில் காட்டுவோம், சரிங்களா? பார்க்குறவங்களுக்கு நல்லா புரியும், ஓகே இப்படி தான் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்குங்க, பயன்பெறுங்க, நன்மை அடைங்க. இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.